ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வந்தவாசிலேருந்து பேசுகிறேன். தேசம் மீது நேசம் கொண்டுள்ள என் அன்பு சொந்தங்களே, அனைவருக்கும் இனிய சுதந்திர தினம் நல்வாழ்த்துக்கள். உங்கள் உள்ளங்களில் அனைவருக்கும் இன்பம் பெருகிட நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றிலிருந்து ஒரு உறுதிமொழி எடுப்போம். நம்ம அனைவரும் ஒற்றுமையுடன் பணியாற்றுவோம், ஒற்றுமையுடன் பயணிப்போம். உங்கள் உள்ளம் எங்கள் அனைவரின் இல்லம். உங்கள் பெயர் அனைவரின் மனதில் உள்ளது. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளுக்கும் என்னுடைய ஆதரவு நிச்சயமாக இருக்கும். இந்த நேரத்தில், இந்த புனிதமான நாளில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் தேசத்தில் பிறந்தவருக்கும் அனைவருக்கும் அனைத்தும் சம்மதம், எம்மதமும் சம்மதமும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்மையே வெல்லும், ஒற்றுமையுடன் வெல்வோம். ஈஹா.